இப்போ நம்ம என்ன செய்ய போறோம்னா பாம்பே அல்வா செய்ய போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு இந்த பாத்திரத்தில் நெய் தடவி வச்சுக்கோங்க. இந்த கப்பில் 4 கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. 2 கப்பு சர்க்கரை போட்டுக்கோங்க. இந்த மாதிரி 2 கப்பு சர்க்கரை போட்டுக்கோங்க. ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். இது நல்லா கொதிக்கிட்டோம். அதுக்குள்ளே நம்ம வந்து 1 கப்பு கான் மாவு எடுத்துக்கலாம். இதுக்கு 2 கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. இது நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிக்கோங்க. கட்டி இல்லாமல் கரைச்சிக்கோங்க. இதை இது கட்டி இல்லாமல் இருந்தால் தான் அல்வாக்கு நல்லா ஒரு ஆப்ஷன்ஸாக கிடைக்கும். இது அடியில் அப்படி தான் பிடிச்சிக்கும். ஆனால் நம்ம கரைச்சோம்னா அது அழகாக கரைஞ்சிரும். சர்க்கரை வந்து கரைஞ்ச உடனே நம்ம ஊற்றிக்கலாம் இதை. அவ்வளோதான், கரைஞ்சிச்சு. சர்க்கரை வந்து கொதிச்சுட்டு இருக்குது. மாவு ஊற்றின உடனே நம்ம நல்லா கை விடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். அப்போ தான் எல்லாம் சேர்ந்து ஒரே அளவாக வரும். இது நல்லா கொதிக்கிட்டான். தண்ணி கொதிச்சிச்சு. மாவு நல்லா கரைச்சி வச்சுக்கோ இல்லையா, இதெல்லாம் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு கை வைக்காமல் கிண்டிகிட்டே இருங்க. கை மட்டும் எடுக்காதீங்க, ஏன்னா அப்புறம் கட்டி முட்டி மாறிடுங்க. அதுக்காக தான். ஒரு நிமிஷத்துலேயே இது கெட்டி ஆகிடாது. பாருங்க எப்படி வந்துச்சு பாருங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம இதுக்கு தேவையான பொருளெல்லாம் போட்டுக்கலாம். பாருங்க, ஒரு சிட்டி கேசரி பவுட்ரு, ஒரு சிட்டிகை உப்பு, ஏலக்காய் பொடி ஒரு அரை ஸ்பூனு. பத்தலைன்னா கூட நீங்கள் ஒன்று கொஞ்சம் போட்டுக்கலாம். நீங்கள் எசன்ஸ் வேணுன்னா கூட போட்டுக்கலாம். நான் எசன்ஸ் எங்கள் வீட்டில் சாப்பிட மாட்டாங்க, அதனால தான். இது நல்ல பதமாக வந்த உடனே நெய் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் முந்திரி பாதாம வறுத்து போட்டுக்கலாம். கொஞ்சம் ஃபுட் கலர் போட்டுக்கோங்க, பத்தலை. டார்க்காக இருந்தால் நல்லாயிருக்கும் கலர் பார்க்குறதுக்கு. இப்போ நம்ம எல்லாம் சேர்த்துட்டோம். இப்போ முந்திரியும் பாதாமும் நெய் தான் போடணும். அதை வறுத்து போட்டுக்கலாம். நெய் போட்டுக்கலாம். இப்போ நெய் வந்து கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோங்க, ஏன்னா நல்லா கிண்ட கிண்ட நல்லா நமக்கு வரும் அது. அவ்வளோதான், போதும். நெய் போடும் போது தான் இது வந்து நல்லா ஒரு பிடிக்காமல் ஒரு அடியில், அதுக்கு தான் நம்ம நெய் போட்டுருக்கோம்.
நெய் வந்து மேலே இருக்குதுன்னு பார்க்காதீங்க, எல்லாத்தையும் உள்ளே வலிச்சுக்கோ. நெய் நல்லா அப்படியே ஸ்நாக்ஸாக கொடுக்கும் உங்களுக்கு, அப்படியே மெதுவாக இருக்கும் சாப்பிடும்போதே. இந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க லீவ் டைமில். கடைக்கே போகக்கூடாது பிள்ளைங்க, அப்போ தான் பிள்ளைங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும் உடம்பு. எங்கள் வீட்டில் விட முன்ன எல்லாமே பசங்க வாங்கி சாப்பிட்டு தான் இருந்தாங்க. நான் இப்போ வீட்டில் செய்கிறேன், வேணாம் சாப்பிடாதீங்கன்னு சொன்னதுலேருந்து பிள்ளைங்க சாப்பிட்றது கிடையாது. இதுக்கு நெய்யெல்லாம் ஒன்றும் அதிகமாகலாம் ஆகாது. இப்போ நான் போட்டேன் பார்த்தீங்களா, அந்த அளவு தான் ஆகும் நெய். இது நெய் ஆகுமோன்ட்டு நீங்கள் செய்யாம விட்டுறாதீங்க, கம்மியாக தான் ஆகும் நெய். நம்ம ஃபுட் கலர் எது ஒன்றா சேர்த்துக்கலாம். க்ரீன் சேர்த்துக்கலாம், லெமன் சேர்த்துக்கலாம், ரெட் சேர்த்துக்கலாம், ஆரஞ்சு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த கலர் பிடிக்குதோ நீங்கள் அதை சேர்த்துக்கோங்க. ஏன்னா இது குழந்தைங்க சாப்பிட்றது இல்லையா, அதனால தான். இப்போ நம்ம வந்து இறக்கிடலாம். இந்த பதம் வந்தாச்சு. இறக்கிட்டு முந்திரி வறுத்துக்கலாம். முந்திரியும் பாதாமையும் வறுத்து நம்ம போட்டுக்கலாம். காஞ்சிருச்சு, போட்டுக்கலாம். இது ரெண்டுத்தையும் வறுத்துக்கலாம். அவ்வளோதான், ஆஃப் பண்ணிட்டேன் கேஸை. ரொம்பவும் வறுக்க வேணாம், கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். சிவந்த நிறம் வந்துச்சு. இப்போ போட்டுக்கலாம் இதில். அவ்வளோதான். கேஸு பாம்பே அல்வா ரெடி. சாப்பிட்டு பார்த்து நீங்கள் செஞ்சுட்டு சொல்லுங்கள். Thank you. பாருங்க, இதில் ஊற்றிக்கணும். இது கெட்டி ஆகிடும். கெட்டியானோடனே நீங்கள் அப்படியே பீஸ் போட்டு பிள்ளைங்களுக்கு கொடுங்க. ஆனால் இது ஒரு அரை மணி நேரமாச்சும் ஆகும். அரை மணி நேரம் ஆன பிறகு நான் உங்களுக்கு காட்டுறேன்.
You said you were running for me, but I managed for a story. Baby, don't be sorry for me, but I just perfect story. You said you were running for me, but I managed for a story. Baby, don't be sorry for me, but I just perfect story.